அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. ஜெபமாலை, அது ஜெயமாலை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இன்று உங்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல் நாள் செய்தியை பார்த்துட்டு உடனடியாக ஒரு தகவல் சொன்னார்கள். ஏன் இந்த மாதம் முழுக்கும் ஜெபமாலை மாதம்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அன்புக்குரியவர்களே, அதுக்கு ஒன்றும் பெரிய வரலாறு என்று சொல்வதை விட முதல் காரணம் என்ன சொல்கிறார்கள் என்றால், அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஜெபமாலை அன்னையினுடைய திருவிழா வருகிறது. அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஜெபமாலை அன்னையின் திருவிழா வர்றதுனால இந்த மாதம் முழுவதையும் ஜெபமாலை அன்னை மாதமாக கொண்டாடலாம் என்று எல்லாரும் பொதுவாக பெரிய ஒரு வரலாறு இல்லாமல் எல்லாரும் கடைபிடித்து கொண்டிருக்கிற ஒன்று. அதனால தான் இந்த மாதம் ஜெபமாலை மாதம் என்று. இந்த மாதத்தில் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் ஜெபமாலையை பற்றி கொள்ளுங்கள். நிச்சயம் ஜெபமாலை உங்களை ஜெயம் எடுக்க வைக்கும். அடுத்தது என்ன ஒரு வரலாறு சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி இரநூத்தி பதினாலில் புனித தோம்னிக் அவர்கிட்ட தான் மாதா காட்சி கொடுத்து ஜெபமாலை ஜெபிக்க சொல்லுகின்ற, அதை பற்றி பிரகடனம் படுத்த சொல்லுகிற ஒரு வரலாற்று நிகழ்வு தொடங்குகிறது. அதுக்கு பிற்பாடு பதினாறாம் நூற்றாண்டில் ஒரு வரலாறு நடந்திருக்கிறது. என்னன்னா, துருக்கிய படையெடுப்புகளால் ஐரோப்பாவை பாதுகாக்க வேண்டும் என்று கடற்படையைச் சேர்ந்த ஒரு தளபதி ஒரு பரிந்துரை வைக்கிறார். எல்லாரும் மாதா கிட்ட ஜெபமாலை சொல்லி வேண்டிக்கிங்க அப்படின்னு. திருத்தந்தையும் அதற்கு அனுமதிக்கிறார். எல்லாரும் சேர்ந்து அந்த படையெடுப்பில் ஐரோப்பா பாதுகாக்கப்பட வேண்டும். அதை முன்னிட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல ஜெபமாலையை கையில் பிடித்து கொண்டு ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருப்பதனால் அந்த படை தோற்கடிக்கப்பட்டு ஐரோப்பா கண்டத்தினுடைய பாதுகாப்பு கிடைக்கிறது. இந்த நிகழ்வை அடிப்படையில் அப்பொழுது இருந்த திருத்தந்தை அருட்த திருத்தந்தை அவர் புனிதர் செயின்ட் பயஸ் சிக்ஸ்த் அவர் தான் இந்த விழாவை, ஜெபமாலை அன்னை விழாவை கொண்டாட வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். அது முதல்ல ஒரு பேர் வெற்றியின் அன்னை என்று இருந்தது. பிறகு ஜெபமாலை அன்னையின் என்று பெயராக அதை மாற்றிக்கொண்டு அந்த விழாவானது நடைபெற்றது. இதுதான் அந்த வரலாற்று பின்னணியாக ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றில் நடந்த நிகழ்வாக சொல்லுகிறார்கள். சரி, இந்த ஜெபமாலை மாதத்தில் ஜெபமாலை ஜெபிப்பதினால் முக்கியமாக மூன்று காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஜெபமாலை ஜெபிப்பதனால் மூன்று காரியங்களை நாம் செய்யறது மறந்துடக்கூடாது. ஒன்று, இந்த மாதத்தில் இந்த ஜெபமாலை மாதம் என்று சொன்னதுனால எல்லா இறை மக்களும் அதிகமாக தினந்தோறும் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்கிற மைய கருத்தை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த மாதம் முழுதும் அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? முதல் காரியம், ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக சொல்லியிருக்கிறது, அந்த ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது சும்மா உடான் சொல்கிற மாதிரி கடப்பட கடப்படன்னு சொல்லாமல் அதில் உள்ள தேவ ரகசியங்களை சிந்திக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறது. ரொம்ப தியானிக்கணும். தேவ ரகசியங்களை தியானித்து கொண்டு அந்த ஜெபமாலையை சொல்ல வேண்டும். மூன்றாவது, இதன் ஜெபமாலை ஜெபிப்பதினால், தினந்தோறும் ஜெபிப்பதினால், அதுவும் அந்த தேவரகசியங்களை தியானித்து கொண்டு ஜெபிப்பதனால் கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அன்னை மரியாளின் பாதுகாப்பு கிடைக்கிறது என்கிறார்கள். அதனால்தான் இந்த ஜெபமாலை மாதத்தில் இந்த கருத்தின் அடிப்படையில் தான் இந்த மாதம் முழுவதும் ஜெபமாலை மாதம் என்று. நீங்கள் வேற ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படிலாம் யோசிக்க வேணாம். இதுதான் இந்த ஜெபமாலை மாதத்தினுடைய முக்கியமான நோக்கம். எனவே அன்புக்குரியவர்களே, நான் முதல்ல சொன்ன மாதிரி நாளையும் வேறொரு புனிதரினுடைய பின்னணியில் ஜெபமாலையை பற்றி உங்களோடு இறை செய்தியோடு சந்திக்கிறேன்.